லாஸ் ஏஞ்சல்ஸில் காட்டுத்தீ, வீடுகளை இழந்து மக்கள் அல்லோல கல்லோலம், தீயை அணைக்க பெரும் போராட்டம். லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் உள்ள ஐந்து முக்கிய பகுதிகளில் பெரும் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. மக்களுக்கு அபாயம் ஏற்படும் வகையில் இந்த காட்டுத்தீ பரவி உள்ளது என்று லாஸ் ஏஞ்சல்ஸில் தீயணைப்புத்துறை அறிவித்துள்ளது. பொதுமக்கள் அனைவரும் ஹாலிவுட் ஹில்ஸ் உட்பட பல முக்கியமான பகுதிகளில் இருந்து உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்து முப்பதனாயிரம் பேர் ஏற்கனவே அந்த பகுதிகளில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஹாலிவுட் நட்சத்திரங்கள் அதிகமாக வசித்து வரும் பகுதிகளில் தீ பரவி வருகின்ற சூழல் காரணமாக பிரபலங்கள் பலரும் தங்களின் சொந்த வீடுகளை இழந்துள்ளனர். பாரிஸ் ஹில்டன், பில்கி கிறிஸ்டன் உள்ளிட்ட ஹாலிவுட் பிரபலங்கள் பலரின் வீடுகள் தீக்கரையாக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை ஜனவரி ஏழு அன்று முதன்முறையாக பசிபிக் பாலிஸ்டர்ஸ் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காட்டுத்தீ ஏற்பட்டது. அதன் பிறகு லாஸ் ஏஞ்சலிஸ் நகரத்தின் வடக்கு பகுதியில் உள்ள பெரும்பாலான இடங்களில் காட்டுத்தீ பரவியதாக தெரிவிக்கப்படுகின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸ் தீயணைப்பு துறையின் தகவல்களின்படி பாலிஸ்டர்ஸ், பசதேனா, சைல்மர் மற்றும் ஹாலிவுட் ஹில்ஸ் உள்ளிட்ட பகுதிகளில் இருபத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவில் தீ பரவியிருக்கின்றது. இந்த பகுதிகளில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கலிபோர்னியாவில் ஆளுநர் காவின் நியூசம் இந்த தீயை கட்டுப்படுத்துவதற்காக தீயணைப்பு துறையினர் ஆயிரத்து நானூறு பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆக்டன் பகுதியில் ஏற்பட்டுள்ள தீ ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஹாலிவுட் ஹில்ஸ் பகுதியில் ஜனவரி எட்டாம் தேதி அன்று மாலை ஐந்து மணியளவில் தீ பரவ தொடங்கியது. பொதுமக்கள் அங்குள்ள வீடுகளில் இருந்து வெளியேறிய பிறகு முக்கியமான சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு மக்கள் சிரமத்துக்கு ஆளாகியிருக்கின்றார்கள். இரண்டு மணி நேரத்தில் அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலம் சூழ்ந்து காணப்பட்டது. தற்போது தீயை அணைக்க போதுமான தண்ணீரின்றி சிரமப்பட்டு வருகின்றனர். மேலும் ஒரே நேரத்தில் பல்வேறு இடங்களில் ஏற்படும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் முன் அனுபவம் ஏதுமின்றி உள்ள தீயணைப்பு துறையினர் பல சவால்களை எதிர்கொண்டு வருகின்றனர். புதன்கிழமை காலையிலேயே பேசிய அதிகாரிகள் நெருப்பை அணைக்கும் பணியால் நகரத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் அளவாக நீரை பயன்படுத்தவும் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். தீயணைப்பு துறையினர் இதுவரை மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து அவசர உதவி அழைப்புகளுக்கு பதில் அளித்துள்ளனர். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவர்களுக்கு வந்த அழைப்புகளின் சராசரி எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூறு என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். நகரத்தில் ஆங்காங்கே ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க அவசர உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.